எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ. வணக்க மக்களே. இப்ப அடுத்த அடுத்த பாகம் சிறப்பாக இந்த காணொலியை பாருங்க. நல்லா ஒரு சிறப்பாக பண்ணுங்க. எப்படி தெரிஞ்சுங்க L four L five எப்படி நான் சரி பண்றேன் அப்படின்றத நல்லா நேரடியா பாருங்க. பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவுகள் இருக்கும். அதனாலதான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா சிறப்பாக அதை பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்தடம் இதெல்லாம் கொடுக்கணும். இன்னைக்கு பாருங்க, இந்த பகுதியை தான் சரி பண்ணி தள்ளுறேன். உங்களுக்கு மாலையிலையும் ஒரு வீடியோ கொடுக்குறேன் பாருங்க. சிறப்பான நல்ல ஒரு காணொலி, நேரடி காணொலி உங்களுக்கு மக்களே, மாணாக்கர்களே சிறப்பாக செய்யறதை பாருங்க. தம்பி நிறைய அந்த கொழுப்பு கடியெல்லாம் நிறைய இருக்குது. நாளைக்கெல்லாம் உங்களுக்கு நேரத்திலேயே கொடுத்துட்றேன், நேரத்திலேயே போட்டுடுறேன். என் தம்பி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, ஒன்பது மணி ஆயிடுச்சு. அதனாலதான் வந்து கொஞ்சம் நாளைக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா சாப்பிடாம கூட நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க வீடியோவை. நல்லா ஒரு கண்ணும் கருத்துமாக பாக்குறீங்க. நல்லா நீங்க நல்லா படிச்சிருங்க. உங்களுடைய கலைகள்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கலை. இந்த கலை சாப்பாடு கூட எதிர்பார்க்காம வேலைக்கு போறவங்க இதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு நிறைய பல லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இருக்கிறீங்க. சந்தோஷம், ஒரு கோடிக்கு மேலேயே வந்துட்டீங்க. என்னுடைய கலையெல்லாம் பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் கிடைக்கும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த கலையை தெரிஞ்சுக்கிட்டோம். நான் படிச்ச கலை எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது நான் ஒரு மனசோட தான் நான் வந்து நான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிற மக்களே, மாணாக்கர்களே. பாருங்க பாருங்க தம்பி, இந்த மாதிரி யாராச்சும் பண்ணிருக்காங்களாப்பா? இது வரைக்கும் பண்ணிருக்கியாப்பா?
இந்த பஞ்சவர்மா பண்ணல,
பஞ்சவர்மம் அது இந்த மாதிரி பண்ணாங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க.
அந்த இடுப்புல இருந்து கால் வரைக்கும் தான் பண்ணாங்க.
அப்படியா? பஞ்சகர்மா.
இதுக்கு தொடர்பு இங்கே தான்ப்பா இருக்கு. என்ன போடுறாங்க தான்.
அவர் இது மாதிரிலாம் பண்ணல, லைட்டாக அந்த ஆவி ஓட்டுறது மட்டும்.
நான் வந்து இப்போ பண்றது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் அதை பண்ணிட்டு இருக்கிறேன். பாருங்க,
சிவாய நம.
பாருங்க தெளிவா.
சட்னி சட்னி அரிசி எங்கடா போடலைங்கம்மா?
இதோ இருக்கு.
கடையை பாருங்க சிறப்பாக. இந்த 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 தட்டு ஏரியா இந்த மாதிரி வச்சு நன்றாக பாருங்க மக்களே, தெளிவாக பாருங்க. அப்பா கொஞ்சம் இடைவேளை ஆகிவிட்டது மக்களே. பாருங்க, தெளிவாக பாருங்க. அன்பான மக்களே, நல்லா பாருங்க, சிறப்பாக பாருங்க. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு காணொளி பாருங்க. அரும்பு கோணிடில் அது மனம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணீர் அமதற்கு என்ன செய்வோம். மக்களே பாருங்க, நல்ல ஒரு தெளிவான நல்ல ஒரு காணொளி. இங்க பாருங்க, நல்லா நேரடியா அவங்க பாக்குறீங்க. தனக்கு தானே மருத்துவம், வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவராக இருக்கணும் அப்படின்ட்டு தான் என்னுடைய ஒரே நோக்கங்கள், ஒரே இது குறி. பாருங்க, நீங்களாம் சிறப்பா அதை பண்ணிக்கிங்க. இதை பாருங்க.
பாருங்க, நல்லா அருமையாக இது பண்றோம். தம்பி அப்படி கொஞ்சம் பெரண்டு போடு, பெரண்டு மலர்.
Baladat sir.
ஆ மலர். ஆ ஆ சரி பாருங்க. இப்போ வந்து நான் தொப்புள்ள என்ன வைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் இந்த தொப்புல எண்ணெய் வைக்கிறேன் அப்படின்னா, ஒரு தாயினுடைய வயிற்றுல ஒரு குழந்தை கரு உருவு விட்டுட்டால் அந்த குழந்தை வளர்ச்சி பெறுது. அந்த கரு வளர்ச்சி பெறும்பொழுது தன்னுடைய தாய் தொப்புல இருந்து தான் விதை எப்படி முளைச்சி வருதோ, அது எப்படி எப்படி கொடி மாறி வருதோ, அந்த போல அந்த தாயினுடைய வயிற்றிலிருந்து அந்த தொப்புள் கொடி வழியாக தான் அந்த குழந்தைக்கு உணவுகள் மற்றது எல்லாமே சென்றடையும், எல்லா சத்துக்களும் சென்றடையும். அந்த பத்து மாதம் முடிஞ்சிட்டாக்கா அந்த குழந்தை வயிற்றுல இருக்காது, வெளியாகிடும். வெளியான உடனே உடனே அந்த தொப்புள் கொடியை அறுத்துருவாங்க. அதனால அதுக்கப்புறம் யாரும் அதை கவனிக்கிறதே கிடையாது மக்களே, மாணாக்கர்களே. அந்த தொப்புள் கொடி அறுத்த உடனே அது அது யாரும் அதை கவனிக்கிறது இல்லை. அந்த தொப்புள் கொடியில அந்த அந்த தொப்புள் அந்த எண்ணெய் வச்சுன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் சென்றடையும் மக்களே, மாணாக்கர்களே. பாருங்க, வீடியோ பாருங்க. யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நானும் வந்து சாப்பிடாம தான் வந்து உங்களுக்காக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை விட்டு விடக்கூடாது. அதனாலதான் வந்து கொஞ்சம் தொடர்ந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நன்றாக பாருங்க. நல்லா எவ்வளவு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு எம்எல் ஆயிலுக்கு மேல உடம்புல ஏத்திருக்கேன். இங்க பாருங்க, எல்லாமே ஏத்திருக்கேன் பாருங்க. வண்டியில வந்து ஒரு சைக்கிள், ஒரு ஒரு வண்டி ஏதாவது எல்லாம் எண்ணெய் இல்லை ஆயில் இல்லைன்னா கருக்கு முறுக்குன்னும். அதே போலதான் நம்ம மனிதர்களுக்கும் அப்படிதான். இது போயிட்டு அந்த தைலம் வந்து அப்பேற்பட்ட ஒரு தைலம், நல்ல ஒரு அருமையான தைலம் வந்து இந்த தைலம் வந்து சிறப்பான தைலம். அம்மா அந்த அடுப்பை தள்ளி விடு.
பாருங்க, சிறப்பாக பாருங்க மக்களே. மூட்டெல்லாம் நல்ல வலி, இதெல்லாம் சரியாகணும். பாருங்க, நல்ல தெளிவு. பார்த்தீங்கன்னா நன்றாக உங்களுக்கு நல்லா புரிதல் நன்றாக இருக்கும் மக்களே, மாணாக்கர்களே.